எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, வசிய மை தயார் முறை. இதை பற்றி சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லித்தராங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கணும். மேலோட்டமாக தம்ப்லைனை பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு ஒரு காவாசி வீடியோ பார்த்துட்டு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலில் மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மாந்திரீகத்தில் முதன்மையானது வசியம். கடவுள்கள், மனிதர்கள், மிருகங்கள், தேவதைகள், வியாபாரத்தில் வசியம், இந்த மாதிரி நிறைய வசிய முறைகள் இருக்கு. அதை நாம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வசியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வசியத்தின் மூலமா என்னென்ன காரியங்களை செய்ய முடியும்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறமேட்டு நம்மளோட வீடியோ பார்க்கணும். அதன் பிறகு நாம செய்ய முடியுமான்னு யோசிச்சு செய்யணும். அதை தவிர்த்துட்டு சும்மா எதை வேணாலும் அடிச்சு விடுறது அது தவறு. முதல்ல வசியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அட்டகர்மங்கள்ல 8 வேலைகள் இருக்கு. இந்த 8 வேலைகள்ல முதல்ல வர்றது வசியம். ஏன் வசியத்தை முதல்ல வச்சாங்க அப்படின்னா, கடவுளை வசியம் செய்வதற்கு பயன்படக்கூடிய வேலை வசியம். ஸோ கடவுளையே ஈர்ப்பதற்கான வேலையை செய்கிற இந்த வசியத்தை பயன்படுத்தி மனிதர்கள், மிருகங்கள், தேவதைகள் என்று அனைத்தையும் உங்களால் வசியம் செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வசியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மீது மற்றவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை, ஒரு பாசிட்டிவான விஷயங்களை பதிய வைப்பது தான் வசியம். இப்போ நாம் இருக்கிறோம், நம்ம வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இருக்காரு. அவர் நம்மளோட சத்ருன்னு வச்சுக்கலாம். சத்ருனா எதிரின்னு வச்சுக்கலாம். அவரு நம்மளை பார்த்தாலே கடுகடுகடுன்னே இருக்கிறாரு, நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த சத்ரு விஷயத்தை பயன்படுத்தினோம்னா அவர் நம்மக்கிட்ட சண்டைக்கு வர மாட்டார். நம்மளை பார்த்தாலே ஒரு கனிவாக போயிடுவார், ஒரு அன்பா போயிடுவார். இதில் என்ன தப்பு, இதில் என்ன பாவம், இதை செஞ்சால் என்ன பிரச்சனை? ஏன்னா கமெண்ட்ல சொல்றீங்க, நீங்க வந்து வசியத்தை சொல்றீங்க, வசியத்தை சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. இது மாதிரி செஞ்சா இது நன்மையா தீமையா? இப்போ அந்த சத்ருக்கு பயந்து அந்த ஊர்லயே இருக்கிறதுக்கு இருந்துகிட்டு கஷ்டப்படுறத இதை மாதிரி செஞ்சு சத்ரு வசியத்தை செஞ்சு நாம் அந்த சத்ருவினுடைய கெட்ட விஷயத்திலிருந்து நாம் விடுபட்டால் நன்மையா தீமையா? நன்மை தானே. அதே மாதிரி நம்ம வீடியோவோட ஆண் பெண் வசியம் என்று சொல்கிறோம். ஆண்கள் பெண்கள் என்பது ரெண்டு பேருமே மனிதர்கள். இதை பார்த்தீங்கன்னா மனித வசியம்னு சொல்கிறோம். நம்ம மேலே இஷ்டப்படாத ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேலே நம்மளை இதை செஞ்சோம்னா நம்ம மேலே ஒரு பாசிட்டிவ் ஒரு எண்ணங்களை அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ பதிய வைக்க முடியும். அப்படி பதிய வச்சோம்னா மூஞ்சி கொடுத்து பேசாமல் போகிறவங்க அட்லீஸ்ட் உங்களை பார்த்துட்டு கடுகடுன்னு எரிஞ்சு விழாமல் இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. சொல்கிறத கேட்பாங்கன்னா காது கொடுத்து கேட்பாங்க. அதை நீங்கள் தவிர்த்துட்டு சினிமாவில் பார்க்குற மாதிரி உக்காருனா உக்காரு, எந்திரினா எந்திரி, வீட்டில் 1 லட்ச ரூபா பணம் இருக்கு போய் எடுத்துட்டு வான்னா அந்த மாதிரி விஷயத்தில் செய்ய முடியுங்கிற மாதிரி இருந்தால் மாந்திரீகவாதிகள் எல்லாருமே லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற கோடீஸ்வரங்களாக மாறிடுவாங்க. ஏன் நானே மாறிடுவேன். அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. வசியம் என்பது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்மளோட எதிரிக்கோ அல்லது நம்மளை பிடிக்காதவங்களுக்கோ அல்லது நம்மளை கொஞ்சமாக பிடிச்சவங்களுக்கோ நம்மள மேலே இன்னும் அன்பை செலுத்துறதுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு ஆயுதம், ஒரு பாசிட்டிவ் என்ன ஆயுதம்னு வேணால் சொல்லாமே தவிர இது தீயதுக்கு பயன்படவே பயன்படாது. நம்ம சேனலில் சொல்கிற விஷயங்கள் சொல்கிறேன், மற்ற விஷயங்கள் எத்தனையோ இருக்குது, அதெல்லாம் தீயதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம சேனலில் சொல்லக்கூடிய எல்லாமே ஒன்லி நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான். ஸோ அதனால் இதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா விரும்பியவர்கள் நம் சொல்படி நடப்பார்கள், நம் பேச்சை கேட்பாங்க, நம்மக்கிட்ட அன்பாக இணக்கமாக நடந்து கொள்வாங்க. இதுவும் மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு, இது ஒரு கலை என்று பாருங்கள். விருப்பப்பட்டா செய்யுங்க, விருப்பம்னா செய்ய வேண்டாம், அவ்வளோதான் நான் சொல்றது. சரி, இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடியது வசியம்மை. இது பார்த்தீங்கன்னா பண கஷ்டம், கடன் சுமை இருக்கிறவங்களுக்கு செய்யலாம். வியாபார வசியம் ஆவதற்கு செய்யலாம். ஆண்கள் பெண்கள் என இருபாலருக்கும் செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து வியாபார விஷயம், பண விஷயம், மனித விஷயம் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வினை கொடுக்குற ஒரு வசிய முறையாக இது இருக்கும். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள்கடாட்சத்தை பெற்றதுனால இதை வைக்க வைக்க உங்களோட உடம்புலையும் தேஜஸ் அதிகரிக்கும், பொலிவு அதிகரிக்கும். இதனால் உடலிலே இயற்கையாகவே வசீகர சக்தி அதிகரிப்பதை பார்க்க முடியும். நிறைய நன்மைகள் இந்த வீடியோவில் மூலமாக சொல்லக்கூடிய வசியமையினால உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. இது எப்போ செய்யணும்னா வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நாம் இதை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு செஞ்சால் ரொம்ப நல்லது. சரிங்களா?
வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்து செய்யறது இன்னும் சிறப்பு. காலையில் பிரம்ம முகூர்த்தம் 3:30 to 5 இந்த டைமில் செய்யலாம். அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் வர சுக்கரஹோரை காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 இந்த டைமிங்கில் செய்யலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று பார்த்தால் 5 எண்ணிக்கையில் ஏலக்காய், 5 ஏலக்காய், 5 கிராம்பு, 5 பாதாம் பருப்பு, ஒரு 5 எண்ணிக்கையில் குங்குமப்பூ, 5 சின்ன துண்டு பச்சை கற்பூரம், இவையெல்லாம் எடுத்து ஒரு மண் அகல் விளக்கில் வச்சு பச்சை கற்பூரத்தை போட்டு நெருப்பு மூட்டி நீங்கள் எல்லா பொருள்களையும் சாம்பலாக்கி விடுங்கள். நல்லா சாம்பலாக்குற வரைக்கும் நல்லா எரிக்க வேண்டும். இது நல்லா எரிஞ்ச பிறகு இந்த சாம்பலில் கொஞ்சமாக பசு நெய்யினே கலந்து நாம் வழித்தெடுத்து ஒரு குப்பியில் சேகரித்து வச்சுக்கணும். குப்பி அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு தாமரை டப்பா, வெள்ளி டப்பா இந்த மாதிரி, அல்லது குப்பி ஸ்டோரேஜ் பண்ணுற டப்பாலாம் இருக்கும். பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு மற்றபடி எந்த உலோகத்தில் வேணாலும் குப்பியில் இந்த நெய் கலந்த இந்த திலகத்தை, இந்த மைய வலிச்சு எடுத்துக்கணும். வலிச்சு எடுத்துட்டு பூஜை அறையிலேயே மகாலட்சுமியினுடைய புகைப்படத்துக்கு முன்னாடி இந்த மைய வச்சுட்டு மகாலட்சுமியினுடைய போற்றிகள் 108 போற்றிகள் ஆன்லைன்லேயே இருக்குது. அந்த போற்றிகளை சொல்ல வேண்டும். 108 போற்றிகளும் சொல்ல வேண்டும். சொல்லி வழிபட்ட பிறகு இந்த வசிய மையை நாம் நெற்றியில இடலாம். லேசாக கையிலே தொட்டு, வலது கை மோதிர விரலால் தொட்டு உங்களுக்கு 2 புருவ மத்திக்கு இடையில வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பணவசியம், சுக்கிரவசியம், மகாலட்சுமி வசியம் ஆகியவை உங்களுக்கு ஏற்படும். இதனால என்னென்ன நன்மைகள்னா கடன் வசூலாகும். நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கடன் கொடுத்தங்க, கடனை கலெக்ட் பண்ணவே முடியலைங்க, பெரிய தலைவலியா இருக்கு, கடன் கேட்க போனாவே ஊட்ட பூட்டிட்டு போயிடுறான். வராத கடன் வசூலாகும். அடமானத்துல வச்சிருக்கிற நகைகள் மீட்கப்படும். வருமானத்துல இருந்த பற்றாக்குறை நீங்கும், வறுமை நீங்கும், கஷ்டம்லாம் நீங்கும். கண்ணில் படும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் வசீகரணமாவார்கள். ஒரு வியாபாரம் செய்யறீங்க, வியாபாரத்துக்கு யார் வருவா? ஆண்கள் பெண்கள் என்ன எல்லாரும் வியாபாரம் பண்ண வருவாங்க. இதை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாமே வசியமாவாங்க. உங்க வியாபாரம் செழித்து வரும், பண கஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ரெகுலரா வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவைப்படும் போது நீங்க வச்சுக்கலாம். முக்கியமான காரியத்துக்கு வெளியே போறீங்க, இதை வச்சுட்டு போகலாமான்னா வச்சுட்டு போகலாம். ஏன் நான் சொல்றேன்னா ரெகுலரா வச்சுக்கிறது நல்லது. நான் ரெகுலராக வச்சுக்கிறேங்க சிறப்பாக இருக்குமானா ரெகுலராக வச்சுட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த வசிய மைய பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்ட நிலையில நீங்க இருந்தாலும் இதை ஒரு மண்டலம் 48 நாட்கள் தொடர்ந்து வச்சுட்டு வரும்போது நல்ல மாற்றம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும்.
கண்டிப்பாக பார்க்க முடியும். ஏன்னா இந்த உலகத்துல மாற்றம் வேணும். எனவே மாற்றம் வேண்டும் என நினைப்பவர்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை நீங்க வேண்டும் என நினைப்பவர்கள் இதை செஞ்சீங்கன்னா சவால் விட்டு சொல்கிறேன், அனைத்து விதமான பிரச்சனையும் நீங்கும். அனைத்து விதமான நபர்களும் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறுவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை பற்றி பார்த்தோம். இந்த மனித விஷயம், பண விஷயம், இது எல்லாத்துக்கும் காமனான ஒரு அற்புதமான மை செய்முறையை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.